கடலூர் மாவட்டம் வள்ளிமதுரம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய பெண் தான் பிரியதர்ஷினி. இவர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள தனியார் போன் தயாரிப்பு தொழிற்சாலையில் பணியாற்றி வந்திருக்கிறார். அதே நிறுவனத்தில் நாகர்கோயில் நித்திரவிளை நெய்தமங்கலத்தை சேர்ந்த 27 வயதுடைய லித்தின் என்பவர் பணியாற்றி வந்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு 2.5 ஆண்டுகளாக காதலர்களாக பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு பாரிமுனையில் உள்ள அந்தோனிய தேவாலயத்தில் ஜனவரி மாதம் நண்பர்களின் முன்னிலையில் மோதிரம் மாற்றிக்கொண்டு மாலை அணிவித்து திருமணம் செய்து கொண்டு தாம்பரம் சோலையூரில் உள்ள ஒரு வீட்டில் வாடகைக்கு எடுத்து கணவன் மனைவியாகவே வாழ்ந்து வந்துள்ளனர். இருமுறை கர்ப்பம் தரித்த பிரியதர்ஷினிக்கு லித்தின் மாத்திரையை வாங்கி கொடுத்து கர்ப்பத்தை கலைத்ததாகவும் கூறப்படுகிறது. வேறு ஒரு பெண்ணிடம் லித்தின் தொடர்பு இருப்பதாக கூறி செங்கல்பட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பிரியதர்ஷினி புகாரும் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் காதலனான லித்தின் என்பவருக்கும் வேறு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடைபெறுவதை அறிந்த பிரியதர்ஷினி இது குறித்து வழக்கறிஞர்கள் மூலம் தண்டையார்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். புகாரின் பேரில் மணமகன் வீட்டார் மணமகள் வீட்டாரை போலீசார் அழைத்து பேசியுள்ளனர். ஆதாரம் இருந்தால் திருமணத்தை நிறுத்துவதாக மணமகளின் வீட்டார் போலீசாரிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து வண்ணாரப்பேட்டை கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சென்ற பிரியதர்ஷினி கூச்சலிட்டு திருமணத்தை நிறுத்தவும் முயன்றுள்ளார். இதையடுத்து மாப்பிள்ளை வீட்டார் பிரியதர்ஷினி வெளியே போகுமாறு கூறியதால் அடம் பிடித்து அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தண்டையார்பேட்டை போலீசார் பிரியதர்ஷினியை ஆட்டோவில் ஏறும்படி கூறியுள்ளனர். அடம்பிடித்து ஆட்டோவில் ஏற மறுத்த பிரியதர்ஷினியை வலுக்கட்டாயமாக பெண் காவலர்களின் முன்னிலையில் பிரியதர்ஷினியின் கால்களை உள்ளே மடக்கி வைத்து ஆட்டோவை காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லாமல் தண்டையார்பேட்டையில் உள்ள சின்னம் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பிரியதர்ஷினி கூச்சலிட்டதால் மேலும் அங்கு பரபரப்பும் ஏற்படுத்தது.